Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைத்து விடுகின்றேன் தங்கமே. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைத்து அழுவதிலே வீணாகி விட்டது. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கை நிச்சயம் அவ்வாறு இருக்காது. அப்பாவை முழுமையாக நீ நம்பி விட்டாய் அல்லவா? நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் உன் அருகிலேயே நான் வர செய்ய போகின்றேன். உன்னுடைய பெற்றோராக இருக்கலாம், உன்னுடைய குழந்தையாக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், நட்பாக யாராக இருந்தாலும் சரி, நீ விரும்பிய அந்த ஒரு உறவை, அந்த ஒரு வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் நான் இன்றே ஒப்படைத்து விடுகின்றேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் பார்த்து உனக்கு ஏற்ற தீர்வை நான் கொடுக்கின்றேன் செல்லமே. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலி மிக்கதாக இருக்கிறதே என்று நீ ஒரு நாளும் கலங்காதே. நீ நினைத்தது போல வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமாக இல்லை தங்கமே. அவ்வளவு கஷ்டமாக இருக்க உன் முருகனப்பா நான் விடமாட்டேன். உன்னை சுற்றி உண்மையான உறவுகள் இருப்பார்கள். நிச்சயம் அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. அவர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளமும் காட்டுகின்றேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் உன் கையில் வந்து அது சேரும். அப்பா, என் வாழ்க்கை துணையை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று கேட்டாய் அல்லவா? அதனால்தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கையில் நான் ஒப்படைத்து விட்டேன். இனி சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள் தங்கமே. ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.